என் செல்ல குழந்தையே, இன்று ஆடி பெருக்கு நாளில் என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இன்று இரவு பன்னிரண்டு மணிக்குள்ளாக இந்த வராகி சொல்கின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக நடந்தே தீரும். என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எதை நோக்கி உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது என்கின்ற மனப்போராட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்ற உனக்கு அதிசக்தி வாய்ந்த ஒரு ஆடி பெருக்கு நாள் ஆடி பதினெட்டு இன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற பொழுது இது போன்ற எண்ணங்கள் எல்லாவற்றையும் விடுத்து இன்று நிச்சயமாக நம்முடைய பூஜைகளுக்கெல்லாம் பலனை தெய்வம் நம் இல்லத்தில் கொடுக்கும் என்று நீ நம்புவது உண்மையானால் இந்த வராகி சொல்கின்ற விஷயம் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் இன்று நடந்தே தீரும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பலவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வினை நீ ஏற்கனவே தெய்வத்திடம் ஒப்படைத்து விட்டாய். தெய்வமே கதி என்று நிற்கின்ற என் பிள்ளை, தெய்வமே கதி நமக்கு வேறு ஒன்றும் இல்லை என்று எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையை தெய்வத்தின் பாதத்தில் சரணடைந்து விட்டாயல்லவா? நிச்சயமாக நீ தெய்வத்தின் பாதத்தில் ஒப்படைத்த உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயமாக இன்று நல்ல பலன் கிடைக்கத்தான் போகின்றது. என் தங்கமே, சில விஷயங்கள் வாழ்க்கைக்கு சரி வருமா வராதா என்கின்ற சந்தேகத்தோடே அதை நீ செய்து கொண்டிருக்கின்றாய். அம்மா ஒரு தாயாக உனக்கு இன்று நான் சொல்கின்றேன், சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அதை இப்பொழுதே விட்டு வெளியேறிவிடு. இதுதான் நிரந்தரமானது என்று உன்னால் ஒருபொழுதும் உறுதியாக சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு அந்த விஷயம் ஒன்றும் உன் வாழ்க்கையில் அத்தனை முக்கியமானதாக எனக்கு தெரியவில்லை. அதனால் உன் தாயானவள் நான் சொல்வதை நீ சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் குழப்பங்களை தருகின்ற சில விஷயங்களை விட்டு நீ வெளியேறிவிடு என் பிள்ளையே. ஏனென்றால் தெய்வம் உனக்கு தர நினைக்கின்ற சில விஷயங்களை கூட உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது உன்னுடைய இந்த குழப்பமான மனநிலையினால் அதை நீ பெறாமல் சென்று விடுகின்றாய். இன்று நான் உன் இல்லத்தில் நடத்தப் போகின்ற விஷயம் என்னவென்று என் குழந்தைக்கு எத்தனை ஆவலாக இருக்கின்றது. நான் மட்டுமல்ல, நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களும் எந்தெந்த தெய்வங்களின் பெயரையெல்லாம் என் பிள்ளை நீ வாயால் உச்சரிக்கின்றாயோ அத்தனை தெய்வங்களின் ஆசிகளோடும் உனக்கு வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது.
என் தங்கமே, தெய்வத்தை தேடி நீ செல்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமும் உனக்கு ஒரு நாள் நிறைவேறும் என்ற நம்பிக்கையில், அதே நேரத்தில் தெய்வமே உன்னை தேடி வந்துவிட்டது என்றால் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமும் நிறைவேறிவிட்டது என்று அர்த்தம். எல்லாவற்றிலும் நியாயம் இருக்கிறது என்று அர்த்தம். என் குழந்தை, நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உனக்கு நன்மைகளை கொடுக்கப் போகிறது என்று அர்த்தம். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கைக்கு நல்ல பலனும் என் பிள்ளை செய்த ஒவ்வொரு உதவிகளுக்கும் கிடைக்கவிருக்கின்ற புண்ணியங்களும் சேர்த்து கிடைக்கின்றது என்று அர்த்தம். தனக்கு இல்லை என்றாலும் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவ நினைக்கின்ற மனமுடைய என்னுடைய பிள்ளை நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு நீ ஒரு நாள் வருவாய். அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நான் இதையெல்லாம் சொல்லும் பொழுது என் பிள்ளை நீ என்ன யோசிக்கின்றாய் தெரியுமா? அம்மா, நான் எவ்வளவுதான் உதவிகளை செய்தாலும் நம்மை ஒரு பொருட்டாகவே இவர்கள் மதிப்பது கிடையாது. உதவிகள் செய்யாதவர்களைத்தான் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகின்றார்கள். நமக்கு குறைந்தபட்சம் ஒரு சிறு மரியாதையையாவது இவர்கள் கொடுக்க வேண்டும் என்றுதான் எதிர்பார்க்கின்றேன். அது கூட கிடைக்கவில்லை என்றால் அதை நாம் செய்வதனால் நமக்கு என்ன பலன் இருக்கின்றது என்று என் பிள்ளை நீ கேட்கலாம். என் தங்கமே, எவரிடத்திலும் எந்த ஒரு உதவிகளை நீ செய்யும் பொழுதும் எதையும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும் என்று அம்மா பல முறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். இவர்களிடத்தில் எதையும் எதிர்பார்த்து உனக்கு எந்த பலனும் கிடையாது. அப்படி எதிர்பார்த்து செய்வது முதலில் உதவியாகவும் இருக்க முடியாது. அவர்களின் குணம் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அவர்களின் மனது எதை வேண்டுமானாலும் சிந்தித்து விட்டு போகட்டும். எப்படி வேண்டுமானாலும் இருந்து விடலாம் என்று நினைக்கின்ற இவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் நீ செய்த உதவிகளை எல்லாம் புரிந்து கொள்வார்கள். அவர்கள் வாழ்க்கையில் நீ எந்த அளவிற்கு அவர்களுக்கு எல்லாவற்றையும் செய்திருக்கிறாய் என்பதனை தெரிந்து கொண்டு நிச்சயமாக உன்னிடத்தில் ஒரு நாள் இவர்கள் மன்னிப்பை கேட்பார்கள். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நியாயமும் சரி உண்மையும் சரி ஆரம்பத்தில் தோற்று போனதாகத்தான் தோற்றமளிக்கும். ஆனால் கடைசியில் அதுதான் வெற்றி பெறும். நியாயமும் தர்மமும் ஒரு நாள் நிச்சயமாக வெளியே வந்துதான் ஆக வேண்டும். நீண்ட நாட்கள் இந்த பொய் இங்கு நிலைத்து விட முடியாது. அதை புரிந்து கொண்டு என் பிள்ளை, உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக உணர்ந்து கொண்டு நீ அதற்கு ஏற்றது போல உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, உதவிகளை உன்னிடத்திலிருந்து பெறுகின்றவர்கள் உனக்கு எதையும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீ அவர்களை விட்டு ஒதுங்கி இருந்தே அந்த உதவிகளை செய்து கொண்டிரு. அப்பொழுதுதான் அவர்கள் செய்கின்ற எந்த ஒரு வேலைகளும் உன் மனதிற்கு கஷ்டங்களை கொடுக்காது. என் பிள்ளையே, சில நேரங்களில் சிலரின் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கின்றது. அது என்னவென்று சொல்லவா? என் பிள்ளையே, பெற்றோர்களுக்கு இரண்டு அல்லது மூன்று குழந்தைகள் இருக்கிறார்கள் என்றால் அதில் ஏதேனும் ஒரு குழந்தை அந்த பெற்றோர்களை தாங்கி பிடிக்கும். இன்னொரு குழந்தை அவர்களை அதிகமாக தொந்தரவு செய்யும். இன்னொரு பிள்ளை பாதி உதவிகளை செய்தும் பாதி உதவிகளை செய்ய முடியாமலும் கஷ்டத்தில் இருக்கும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? எந்த ஒரு குழந்தை இவர்களை அதிகமாக தொந்தரவுகள் செய்கின்றதோ அவர்களின் மீதுதான் அவர்கள் அதிக அன்போடு இருப்பார்கள். இது எதற்காக, இதற்கு என்ன காரணம் என்று தெரியாமல் அத்தனை உதவிகளையும் செய்கின்ற பிள்ளை விழி பிதுங்கி நிற்கும். நாம் எவ்வளவோ அவர்களை தாங்கி பிடிக்கின்றோம், ஆனால் அவர்களுக்கு நம் மீது ஏன் இந்த அக்கறை இல்லை? யார் அவர்களை கஷ்டப்படுத்துகின்றார்களோ அவர்களின் மீது காட்டுகின்ற அன்பை நம் மீது ஏன் இவர்கள் காட்டவில்லை என்று சொல்லி என் பிள்ளையினுடைய மனது வேதனைப்படுகின்றது. இப்படியெல்லாம் சிலரது வாழ்க்கையில் நடப்பது உண்மைதான். இது போன்றெல்லாம் நடக்கும் பொழுது என் குழந்தை மனமுடைந்து விடுகின்றாய். என் தங்கமே, நான் இன்று இரவுக்குள் உன் இல்லத்தில் நடத்தப் போகின்ற விஷயம் இதுதான். நீ எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் அவர்களுக்கு செய்து கொண்டிருக்கின்ற உதவியை எதனால் என்பதனை அவர்களுக்கு நான் வெளிச்சம் போட்டு காட்டுகின்றேன். அது மட்டுமல்லாமல் அவர்களை தேவைக்காக பயன்படுத்தி கொண்டு எப்பொழுதுமே அவர்களை தொந்தரவு செய்து கொண்டிருப்பவர்களின் உண்மையான முகத்தையும் நான் தோலுரித்து காட்டுகின்றேன். என் பிள்ளையே, இந்த ஒரு விஷயம் நடந்து விட்டது என்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு சில மன அமைதிகள் கிடைக்கும். ஆனால் உண்மையில் உன் மனது என்ன யோசிக்கின்றது தெரியுமா? எவ்வளவுதான் இருந்தாலும் அவர்கள் நம்மோடு உடன் பிறந்தவர்கள். அவர்கள் கெடுதலை செய்தாலும் அவர்களுக்கு எந்த தண்டனையும் கிடைக்க வேண்டாம். நம்மை பற்றி புரிந்து கொண்டால் மட்டும் போதும் என்றுதானே என் பிள்ளை நினைக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய எண்ண உணர்வுகளை நான் புரிந்து கொள்கின்றேன். நீ சொன்னது போல உன்னை பற்றி நான் அவர்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை அவர்களுக்கு நான் தெளிவுபடுத்துகின்றேன்.
மற்றபடி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் என் பிள்ளையே, உன் பக்கம் இருக்கின்ற நியாயம் நிச்சயமாக வெளிவரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நாளில் இந்த வராகி உனக்கு செய்கின்ற இந்த ஒரு விஷயம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரியதொரு திருப்பத்தை ஏற்படுத்தும். மிக பெரிய அன்பை உன் வாழ்க்கையில் உனக்கு மீட்டு கொண்டு வந்து கொடுக்கும். எந்த விஷயத்தையும் எண்ணி வருந்தாமல் இனி உன் வாழ்க்கையில் நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளையும் என் பிள்ளை சரியாக நீ கடந்து வந்தாலே போதும். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனி எப்பொழுதும் இந்த தாய் உன்னுடைய கஷ்டங்களை உணர்ந்துதான் உனக்கு எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை நீயே தெரிந்து கொள்வாய். துன்பம் வரும்பொழுது துவண்டு போகாமல், சந்தோஷம் வரும்பொழுது அதிகமாக ஆடாமல் சமநிலையோடு வாழ்கின்ற பிள்ளைக்கு வாழ்க்கையில் நிம்மதி என்றுமே உறுதி. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.